வந்திருக்கும் present media and Ameer sir, Lingusamy sir, Vetrimaaran sir, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொஞ்சம் ஃபீவரு, குடலில் நடுக்கமாக இருந்துச்சுன்னா என்னை பாட்டில் ராதா நினச்சிக்காதீங்க, செம ஃபீவரு. ரஞ்சித் சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும். இந்த படத்தோட ஆரம்பத்துலேருந்து அவ்வளோ உறுதுணையாக பக்கபலமாக ஸ்கிரிப்ட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு எங்களுக்காக. பல பலூன் பிக்சர்ஸும் நீலமும் சேர்ந்து படம் பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் then work பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் அவ்வளோ டெடிக்கேட்டடாக இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து எனக்கு எப்படி ஃபீல் பண்ணேன்னா, ஒரு டிகிரி பண்ண மாதிரி இருந்துச்சு நீலமோட படம் பண்ணது. நிறைய கற்றுக்க ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் பின்னாடி எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்கன்றது இங்கே பார்த்தது ஒரு மாதிரி ப்ராசஸே வேறு மாதிரி இருந்துச்சு. இது இதெல்லாம் நிறைய அப்ளை பண்ணலான்னு சொல்லி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாட்டில் ராதா வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய பார்க்குற ஒரு கேரக்டர், ஆனால் கடந்து போயிடுவோம். இந்த கதை கேட்கும்போது அதுதான் ஃபீல் பண்ணேன். ரஞ்சித் சாரும் இது ஒரு நம்மளோட கடமை, ஒரு சொசைட்டிக்கு நம்ம பாட்டில் ராதா கொடுக்க வேண்டியது ஒரு கடமையாக வந்து ஃபீல் பண்ணோம். ரொம்ப பெருமையான ஒரு படமாக நான் நம்புகிறேன். தினகருக்கு வந்து ரொம்ப thanks. ஆக்சுவலாக வந்து தினகர் வந்து இந்த கதையை எஸ்ஸு நாங்கள் எஸ்ஸு சொன்னதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படி ஒரு பேய் உழைப்பு. ரொம்ப அழகாக வந்து இந்த நீலமோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸே ஒரு வித்தியாசமாக ஒர்க்கு. யாரும் வந்து எந்த ஒரு ஈகோ இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி இந்த கதையை அவ்வளோ ஃபில்டர் பண்ணாங்க எல்லா படமுமே. அது பார்க்குறதுக்கு ஈகோ எதுவும் இல்லாமல் ஒர்க் பண்ணுற ஒரு டீமாக பார்க்க முடிஞ்சுச்சு. அது வந்து அவர் அந்த மாதிரி கரெக்டாக வழி நடத்தியிருக்காருன்றது ரொம்ப கண்கூடாக பார்க்க முடிஞ்சுச்சு. அது நீலம் ப்ரொடக்ஷனோட நம்ம, ஏன்னா நான் எங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஏன்னா ரஞ்சித் சார் வந்து ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி மெட்ராஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அது அவ்வளோ சாதாரண இல்லை, அவர் பின்னாடி வேறு மாதிரி வேலை செய்கிறாரு. என்ன தயார் பண்ணுறது, இது நீலம் ப்ரொடக்ஷன் சினிமா கம்பெனின்ற மாதிரிலாம் பார்க்க முடியல. அது ஏதோ ஒன்று யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இவங்க ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு போய் கொடுத்து எப்பா அது ஓகே பண்ணுறதுக்குள்ளே பெரும்பாடாயிரும். அவர் சீக்கிரத்தில் பண்ணுறதுல ரொம்ப நேர்மையான ஒரு ஜென்யூனான ஒரு படமாக கொடுத்துருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம். BottleRadha ஒரு முக்கியமான படம். அடுத்து கண்டிப்பாக இந்த படம் நின்று பேசும்னு சொல்லி நல்ல படம் பண்ணியிருக்கோம். ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி படங்கள் நிறைய பண்ணும்போது சப்போர்ட் பண்ணும்போது தேட்டரில் வந்து மக்களுக்கு ரீச் ஆனால் போதும், இன்னும் நிறைய படங்கள் வர வாய்ப்பு உண்டு. Thank you.
முற்றத்து மல்லிகையை தொட்டு வரும் தென்றல் போல இவரின் கவிதை, காதல், கவிதா உணர்வுகளில் கலந்து உயிரினில் மிதந்து நினைவுகளில் துளிர்த்து ஆனந்தம் தரும் அற்புத படைப்புகள் தரும் இயக்குனர் தயாரிப்பாளர் லிங்குசாமி அவர்களை பேச அழைக்கிறோம்.
இடையில கவிதை வேற வந்துச்சு. எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தை ஒரு அடிக்ஷன் உள்ளவங்களால தான் எடுக்க முடியும். சினிமா மேலே மிகப்பெரிய அடிக்ஷன் இருக்கிறவங்கள மட்டும்தான் இந்த படத்தை எடுக்க முடியும். அது டைரக்டருக்கு இருக்குது, அந்த படம் பண்ண ரஞ்சித் சாருக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் இந்த காலகட்டத்தின் குரல்னு ஒரு சில படங்கள் இருக்கும். இந்த நேரத்துக்கு இந்த காலகட்டத்துக்கு உண்மையிலே தேவையான ஒரு படம். நானும் செல்வமணி சார் தான் பார்த்துட்டு வந்தோம். படம் பார்த்துட்டு இந்த படத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப நேரமாச்சு. நம்மளும் கொஞ்சமாவது இதுலேருந்து கொஞ்சம் கிராஸ் ஆகி வந்திருப்போம். எனக்கும் இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது. சினிமாவுக்கு வந்த புதுசில் நம்மளை கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன மாதிரி சுதந்திரமாக இருப்போமோ அப்படி தான் இருந்திருப்போம். நிறைய பேருக்கு அதை கடந்து வராதவங்க நம்ம லைஃப்பில் கொஞ்சம் பேர் கண்டிப்பாக நம்ம இந்த ஃபீல்டில் வந்து அதை கடக்காதவங்க இருக்க மாட்டாங்க. என்னுடைய நண்பர்கள் சில பேர் வந்து கடக்க முடியாமல் நல்லதொரு வேலை செய்து அதை நடங்கிற பொழுதில் விழுந்து இருந்த மாதிரி ரொம்ப பேர் போய் சேர்ந்துட்டான். மிகப்பெரிய பேரறிவோடெல்லாம் ஒரு சிலர் இருப்பான். இவனுக்கு இருக்கிற அறிவெல்லாம் நம்மளுக்கு இருக்கா, நம்மளாம் தெரியாமல் சினிமாவுக்கு வந்துட்டோம், உலக சினிமாலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி நான் பார்த்து பிரமிச்ச பல பேர் வந்து வந்து சேரவே இல்லை. எனக்கு வந்து பெரிய ஒரு பார்த்து வந்து அவங்க இவங்களை இவங்ககிட்டலாம் இவ்வளவு இருக்கேப்பா, பைசைக்கிள் தீவ்ஸ்லேருந்து ஆரம்பித்து அக்ரோகோசாலேருந்து இப்படி பேசுகிறாங்களே அப்படி இருக்கும். எங்கேயோ நான் கும்பகோணம் போகிறப்போ எங்கேயோ ஒரு கடையில் அந்த மாதிரி நபர்களை ஒன்றுமே இல்லாமல் பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ பெரிய சோகமாக இருக்கும். இந்த படத்துடைய ஒவ்வொரு முறையும் அவர் காதில் கதையை எங்கேயும் சொல்லிடாதீங்கன்னு சொல்கிறாரோன்னு நினைக்கிறேன் டைரக்டரு. என்ன சொன்னான்னு தெரியல. இருந்தாலுமே எனக்கு படம் பார்க்கும்போது பதட்டமாக இருந்துச்சு. எனக்கு வந்து என்னென்னா ஒரு சில முக்கியமான மூணு இடம் இந்த படத்தில் வந்து அப்படி பதட்டமான ஒரு முக்கியமான இடங்கள் இருக்குது. எண்டு மட்டும் எப்படியாவது இவன் மீண்டு வந்துடக்கூடாதாங்கிற ஒரு பெரும் ஏக்கம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. திரும்பி போய் இதுக்குள்ளே விழுந்துடக்கூடாதே, எப்படியாவது மீண்டுடணும், அந்த வெளிச்சம் அந்த சின்ன ஒரு அப்படி வெளிச்சம் மேலே பற்றக்கூடாதான்னு ஒரு பெரிய ஏக்கம் இருந்துச்சு. இது வந்து இந்த அரசாங்கத்துக்கு போடுற ஒரு இந்த படம் ஒரு மனு மாதிரி பார்க்குறேன் நான்.
அப்படி ஒரு படம் எல்லாருமே அமைஞ்சு வந்ததுன்னு ஒரு சில படங்களை சொல்லுவாங்கள்ல, கேமராமேன்லேருந்து ஆரம்பித்து மியூசிக் டைரக்டரு, ஆர்டிஸ்ட்டு, குரு சோம சுந்தரம், அந்த ஹீரோயின் எல்லாருமே அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை எடுக்க, இந்த காலகட்டத்தில் எடுக்கிறதுக்கு துணிஞ்ச ரஞ்சித்துக்கு, அப்புறம் பலூன் பிக்சர்ஸ் போஸ்டர்ஸ் வந்து எல்லாத்துலேயும் ஒட்டி இருந்துச்சு. என்னடா இவ்வளோ நெருக்கி இவ்வளோ அழகாக ஒட்டியிருக்காங்களேன்னு பார்த்தேன். கண்ணை ஒரு தடவை மணி சார் தான் சொன்னாராம், காலையில் விடிஞ்சா எல்லா இடத்துலையும் மஞ்சளாக தெரியும்னு சொல்லி அலைபாயுதைக்காக ஒரு போஸ்டர் ஓட்ட சொன்னாராம். அது மாதிரி எங்கே பார்த்தாலும் கயிறை தொங்கிட்டு இருக்கிறது தான் இருக்குது சிட்டி மொத்தமும். காரணம் என்னன்னு பார்த்தா அப்புறம் தான் தெரிஞ்சது அண்ணன் இருக்கார் அதுலன்னு. வாழ்த்துக்கள் மொத்தமாக இந்த டீம் மொத்தத்துக்கு வாழ்த்துக்கள். இது பிரச்சாரமான ஒரு படம்லாம் கிடையாது. உள்ள அவ்வளோ டென்ஷனான அழகான மிக சரியான விஷயங்களோட ஒரு ஸ்க்ரீன் பிளேவோட மிக அற்புதமான படமாக அந்த வந்திருக்கு. இந்த படத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் படத்தின் ஆர்ட் டைரக்டர் ராஜா அவர்களை. இந்த படத்துக்கு செட்டு போடுறது ஈஸியா கஷ்டமா அப்படிங்கிறது நீங்க தான் வந்து சொல்லணும். வாங்க.
முதல்ல அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ரஞ்சித், தினகர் ரொம்ப முக்கியம். ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது எனக்கு. இது உள்ளே வரதுக்கு காரணமே அவங்க ரெண்டு பேர் தான். இந்த படத்தை பற்றி பேசினா, அந்த படம் அடிக்ஷனுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச இந்த படம் இயக்குனர் தினகர் வந்து தினகர் வந்து இந்த படத்தை பற்றி ஒரு அடிக்ஷனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபேமிலியை பற்றியான ஒரு கதைக்களத்தை எடுத்திருக்காரு. அது கூட நான் இந்த படத்தோட என்னோட உழைப்பும் இதில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட சேர்ந்து நான் கூட்டோடு இருக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் நீலம் ப்ரொடக்ஷனோடு சேர்ந்து இந்த படத்தில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு ரைட்டருக்கு அப்புறம் இந்த படம் இது ரெண்டாவது படம் எனக்கு நீலம் ப்ரொடக்ஷனில். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதில் வந்து குரு சோமசுந்தரம் சார் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார் இந்த படத்துக்குள்ளே. அவர் ஒரிஜினல் அந்த கேரக்டராகவே அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணியிருப்பார். அப்புறம் சஞ்சனா அவங்களும் அந்த ஸ்லாங்கில் அவ்வளோ அழகாக அடிக்கடி அதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என் தாலியை கொத்தார்த்துன்னு போயிட்டேன்னு ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதில் ரொம்ப சூப்பராக ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற அந்த வலியை அவ்வளோ வருத்தத்தையும் அவ்வளோ அழகாக அதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. பாரி, அதே மாதிரி பாரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கான். ரொம்ப ரொம்ப லைவாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காப்புல. அப்புறம் ரூபேஷ் கேமராமேன் ரூபேஷ் சூப்பரான ஒர்க் பண்ணியிருக்கான் அந்த படத்துக்குள்ளே. ரொம்ப மினிமல்ஸான ஒரு லைட்டுக்குள்ளே ரொம்ப அழகாக இந்த படத்தை நம்ம பண்ணி கொடுத்த அந்த செட்டுக்குள்ளே என்ன அழகாக பண்ணணுமோ, இந்த என்ன மூடுக்குள்ளே ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகாக ரூபேஷ் பதிவு பண்ணது ரொம்ப சூப்பரான ஒர்க் அதெல்லாம். அடுத்தபடி இப்போ மேடையில் வந்திருக்க அனைத்து பெரிய இயக்குநர்கள் மத்தியில் இந்த இடத்துல நான் உட்காந்து பேச வந்து நிற்கிறதுக்கான ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பேசுறது தடுமாட்டம் பாருங்கள். நான் அவ்வளோ பெரிய இயக்குனர் எதில் இருக்கிறேன்ற போது எனக்கு ஒரு இந்த மேடை வந்து எனக்கு கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா மேடையில் கிடைச்சது வந்து ரஞ்சித்தோட இடமா தான் எனக்கு கிடச்சிருக்கு. நான் இவ்வளோ நான் ஒரு அஞ்சு படம் பண்ணியிருக்கேன். அந்த அஞ்சு படம் பண்ணாலும் கூட எனக்கு என்னை கூப்பிட்டு நிற்க வச்சு மச்சான் ரஞ்சித் மட்டும்தான். நான் ரொம்ப அதில் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்பு கிடைச்சதே ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் வணக்கம், thank you.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் ஆர்ப்பாட்டமின்றி அமைதியும் அன்பும் நிறைந்து வழிந்தோடும் தயாரிப்பாளர் நடிகர் தேனப்பன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ரொம்ப நன்றி மேடம். வாழ்த்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மாலை வணக்கம். மேடையில் வந்திருக்கும் வெற்றிமாறன் சார் மற்றும் Mysskin sir, Ranjith sir, Ameer sir, Lingusamy sir மற்றும் சோ குரு சோமசுந்தரம், சஞ்சனா, மியூசிக் டைரக்டர் அத்தனை பேருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஒரு படம் கண்டென்ட் இருந்ததுன்னா நிச்சயமாக வெற்றி ஆகுங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. அது ப்ரெஸ்ஸு நிச்சயமாக பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை நிப்பாட்டிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இப்போ இதே ஒரு பத்து வருஷத்துக்கு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் படங்கள் ஹிட் ஆச்சுன்னா மிஞ்சி போனால் நாலுலேருந்து அஞ்சு கோடி தான் சூப்பர் ஹிட் படமே பண்ணுது. இன்றைக்கி வந்து ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா குறைஞ்சது நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி ரூபா பண்ணும். அது உதாரணத்துக்கு லப்பர் பந்து, ஒரு லவ் டுடே, இதெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டை வச்சு இல்லை, கதையை வச்சு தான். அப்போ அந்த கதையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல நம்ம ரஞ்சித் சார் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக, நான் ரொம்ப பொறாமப்படுவேன் அவரை பார்த்து. இப்போ எடுக்கிற படம் ஒன்று கூட இது வரைக்கும் வந்து ஏதோ ஒரு ஒரு விஷயம் சொல்கிறது, சோஷியல் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல தரமான படம் எடுக்கிற கம்பெனி நீலம் ப்ரொடக்ஷன்ஸு. ரொம்ப பெருமையாக இருக்குது நாங்கள் ப்ரொடியூசர்ஸில் அவரும் எங்கள் கூட இருக்கிறதுல. அதுக்கப்புறம் என்னோடய கூட பிறந்த அண்ணன் தான் நந்தகுமார் அண்ணன், போஸ்ட் நந்தகுமார் அண்ணன். அவரோட பையன்தான் அருண் பாலாஜி. இந்த படம் கூட அவரோட சேர்ந்து தயாரிக்கல எனக்கு இன்னும் சந்தோஷம். நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு லப்பர் பந்து மாதிரி பெரிய பேசப்பட்டு எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.